வணக்கம், hello நம்ம குடும்பம். இந்த அத்தி செடியை பத்தி ஒரு ஷார்ட்ஸ் வந்து ஏற்கனவே நம்ம சேனல்ல இருக்கு, பாருங்க. அது உங்களுக்கு காட்டியிருந்தேன், எவ்வளவு அழகா சின்ன செடியிலே நிறைய காய்கள் காய்த்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது இப்ப வந்து பாத்தீங்கன்னா நல்லா பழுக்க ஆரம்பிச்சிடுச்சு. நிறைய பழத்தை எல்லாரும் எங்க வீட்டுல இருக்கிறவங்க பறிச்சு சாப்பிட்டுட்டாங்க, ரொம்ப டேஸ்டா இருக்குன்னு. இந்த ஒரு பழத்தை நான் உங்களுக்காக காட்டணுன்றதுக்காக நான் வந்து வச்சிருக்கேன். பாருங்க எவ்வளோ அழகா பழுத்து வெடிச்சு இருக்கு. பாக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப நம்ம இத பறிச்சு இது எப்படி டேஸ்டா இருக்கு அப்படின்றத பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப நம்ம அத பறிச்சு போய் நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இப்ப இந்த பழத்தை நம்ம கட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. நான் இதை டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்றேன். ஐயோ, உண்மையிலே சொல்லணுங்க, பயங்கர ஸ்வீட்டா இருக்கு. ரொம்ப நான் எக்ஸ்பெக்டே பண்ணல இப்படி ஒரு செடியில இருந்து நமக்கு ஒரு பழம் கிடைக்கும்னு சொல்லிட்டு. பயங்கர ஸ்வீட்டா இருக்கு. உண்மையிலே கடையில வாங்குறத விட பயங்கர ஸ்வீட்டா இருக்கு. நீங்களும் உங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு நர்சரியில இருந்து இந்த வெரைட்டி வாங்கி, ஹைபிரிட் வெரைட்டி வாங்கி உங்க வீட்டுல வச்சு நீங்களும் இதே மாதிரி ஒரு பலனை கண்டு அனுபவிச்சுட்டு எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங்.